Hi all, welcome to TnpscKattral channel. எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் உள்ள பிரித்தெழுதுக பார்ட் ஒன் பார்க்கலாம். என்றென்றும் அப்படின்னா என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது, வானம்னா வானம் கூட்டல் அளந்தது. இரு திணை, இருனா என்ன? இரண்டு தானே, அப்போ இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால்னா ஐம்பால்னா எத்தனை சொல்றாங்க? ஐந்து கூட்டல் பால். நன்செய்னா நன்மை கூட்டல் செய். நீளுல நீளுழைப்பு அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு அப்படி பிரிச்சுக்கணும் நீங்க. இன்னோசை அப்படின்னா இனிமை கூட்டல் ஓசை. ஊசி இலை அப்படின்னா ஊசி கூட்டல் இலை. மறப்பதே இல்லை, மறப்பதே கூட்டல் இல்லை. நீரானது, நீர் கூட்டல் ஆனது. பாழாகி, பால்னு எழுதணும், பால் கூட்டல் ஆகி. அடுத்து விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த. எப்படி பிரிக்கணும் செத்திறந்தங்கிறத? செத்து கூட்டல் இறந்த. தண்ணீர் அன்று, தண்ணீர் கூட்டல் அன்று. வல்லுருவம், இது பாருங்க வித்தியாசமா இருக்கு. வல்லுருவம்னா வன்மை கூட்டல் உருவம். வல்லுருவம்னா வன்மை கூட்டல் வன்மையான அப்படின்னு அர்த்தம். வன்மை கூட்டல் உருவம். நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். உய்ப்பனவும், உய்ப்பன கூட்டல் உம். பிணியுள்னா பிணி கூட்டல் உள். தாமினி அப்படின்னா தாம் கூட்டல் இனி. கோயிலப்பா அப்படின்னா கோயில் கூட்டல் அப்பா. கனகச்சுனை அப்படின்னா கனகம் கூட்டல் சுனை. இது வந்து நிறைய தர கொஷின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல. கனக சுனை அப்படின்னா கனகம் அப்படின்னு எழுதணும் நீங்க. கனகம், இந்த இச்சு வந்து இம்மா மாறிடும். கனகம் கூட்டல் சுனை. மருந்தென, மருந்து கூட்டல் என. உடற்கூறுகள், உடர்னா இங்க இருன்னு இருக்கு, ஆனா நம்ம என்ன உடலை தான் கூறு போடுறாங்க. உடல் கூட்டல் கூறுகள். பழந்தமிழர், பழமை கூட்டல் தமிழர். முழவதிர, முழவு கூட்டல் அதிர. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.